ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஆகஸ்ட் 25ஆம் தேதிக்கான செம்ம அல்டிமேட்டான ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் என்ன நடந்துன்னு பார்க்கலாம். தீபா பார்த்தீங்கன்னா ரம்யா கடத்தி கொண்டு போய் தூணில் கொண்டு போய் ஒரு பல குடோனில் கொண்டு போய் கட்டி போட்டு வச்சிருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தீபா வந்து கண்முழிச்சு பார்க்குறாங்க. ரம்யா வந்து முன்னாடி நிற்கிறாங்க. அப்போ உடனே தீபா வந்து கேட்குறாங்க, எப்படி ரம்யா நீ வந்து ஜெயிலேருந்து தப்பிச்சு வந்த அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே ரம்யா வந்து சொல்கிறாங்க, நான் தப்பிச்சிருந்ததே உன்னை வந்து பழி வாங்குறதுக்கு தான். உன்னோட கதையை முடிச்சுட்டு நான் கார்த்திகை கல்யாணம் பண்ணுறதுக்காக தான் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து நான் இங்கே தப்பிச்சு வந்தேன் உன்னை கடத்திக்கிட்டு. அப்போ உடனே தீபா வந்து சொல்கிறாங்க, என்னடி ரம்யா சொல்கிறேன், எனக்கு ஒன்றுமே புரியலையேன்னு. ஆமாம், உனக்கு ஒன்றுமே புரியாது. உன்னை கடத்திக்கிட்டு வந்ததே உன் கதையவே இங்கே முடிக்கிறதுக்கு தான். நான் வந்து கரெக்டாக உன்னோட வேஷத்தில் அங்கே வந்து போயிடுவேன். கார்த்தி எப்படியும் என்னோட கழுத்தில் தாலி கட்டிடுவான். அதுக்காக தான் பிளான் பண்ணி ரியாவை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ரியாவுமே வராங்க. ரியா பார்த்தீங்கன்னா தீபா மாதிரியே மாஸ்க் ஓட்டியிருக்காங்க. அதை பார்த்த உடனே தீபாவுக்கு வந்து செம்ம அதிர்ச்சி ஆயிருது. அப்போ உடனே ரம்யா கிட்ட கேட்குறாங்க, யாருடி இது அப்படின்னு. அதுக்கு உடனே ரம்யா வந்து சொல்கிறாங்க, இது ரியா தான், உன்னோட வேஷத்தில் தான் ரியா அங்கே வந்திருக்கா. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நான் உன்னோட வேஷத்தில் மண்டபத்துக்குள்ளார போயிடுவேன். அதுக்கப்புறம் எப்படியாவது கார்த்திகை சரி பண்ணி நான் வந்து தாலி கட்ட சொல்லிடுவேன். அதுக்கப்புறம் உன்னோட கதையை இங்கே இருக்க ரவுடியை வச்சு நான் முடிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து தீபா கிட்ட சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு தீபா பார்த்தீங்கன்னா ரொம்ப பயப்படுறாங்க. அப்போ தீபா வந்து ரம்யா கிட்ட வந்து எவ்வளோ கெஞ்சி பார்க்குறாங்க, அம்மு நீ பண்ணுறது ரொம்பவே தப்புடி, தயவு செஞ்சு இந்த தப்பை பண்ணாதடி. இது மட்டும் கார்த்திக் தெரிஞ்சிச்சுன்னா கார்த்திக் வந்து உன்னை கண்டிப்பாக சும்மா விட மாட்டாரடி. தயவு செஞ்சு என்னை வெளியில் விட்டுடி, எனக்கு கல்யாணம் இருக்குடி, நான் எப்படியாவது கார்த்திகை போய்த்து இன்னைக்கு பார்க்கணுண்டி அப்படி இப்படின்னு சொல்லி தீபா வந்து கெஞ்சிக்கிட்டே இருக்காங்க. ரம்யா பார்த்தீங்கன்னா விடுற மாதிரி தெரியல. இவளோட கதையை வந்து இங்கேயே முடிச்சிருங்க, நான் போயிட்டு அங்கே கால் பண்ணுவேன், கார்த்தி வந்து எப்போ என் கழுத்தில் வந்து தாலி கட்டணும் அடுத்த நிமிஷமே இவரோட கதையை முடிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா ரியாவை கூட்டிக்கிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரியாவும் ரம்யாவும் ரெட் கலர் காரில் போய் அங்கே இறங்குறாங்க. அப்போ ரியா பார்த்தீங்கன்னா அச்சசல் தீபா மாதிரியே இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தீபாவை காணும்னு மீனாட்சி, மைதிலி, அவங்க அம்மா ஜானகி எல்லாருமே தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே மீனாட்சி வந்து சொல்கிறாங்க, அத்தை அவங்க கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு தான் போயிருக்கணும், நீங்கள் எதுக்குமே பயப்படாதீங்க, தீபா எப்படியும் வந்துருவா அப்படிங்கிற மாதிரி சொல்லி மீனாட்சி பார்த்தீங்கன்னா ஜானகி வந்து சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் தீபாவோட அம்மா வந்து கேட்குற மாதிரி இல்லை. ஏற்கனவே ஜோசியர் வந்து சொல்லியிருக்காரு இந்த கல்யாணம் வந்து நடக்காதுன்னு, அதனால எனக்கு என்னமோ ரொம்ப பயமாக இருக்குது மீனாட்சி அப்படிங்கிற மாதிரி ஜானகியுமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அத்தை ஒரு நிமிஷம் இருங்க அத்தை, நான் வேணும்னா தீபா மொபைலுக்கு கால் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மைதிலி வந்து தீபாவுக்கு வந்து ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. தீபா ஃபோன் பார்த்தீங்கன்னா அவங்க ரூம்லேயே தான் அடிக்குது. அதை பார்த்த உடனே ஜானகி வந்து ரொம்பவே சாக்காயிடுறாங்க. என்னடா தீபா வந்து ஃபோனையும் போட்டுட்டு போய்த்தாலே, ஃபோனை கூட எடுத்துகிட்டு போகாமல் அவன் எங்கே போனான் அப்படிங்கிற மாதிரி மூணு பேருமே ரொம்பவே பதட்டத்தில் இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரியா வேஷத்தில் இருக்கிற தீபா என்ன பண்ணுறாங்கன்னா நேராக மண்டபத்துக்கு வராங்க. மண்டபத்துக்கு வந்த உடனே ஜானகி, மீனாட்சி மூணு பேருமே பார்க்குறாங்க. அப்போ உடனே மைதிலி மீனாட்சி சேர்ந்துக்கிட்டு தீபா கிட்ட கேட்குறாங்க, எங்கே தீபா போன அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே ரியா என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து கோயிலுக்கு தான் போனேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கார்த்தி ரொம்ப டென்ஷனில் இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து இன்ஸ்பெக்டர் வந்து கார்த்திக்கு கால் பண்ணுறாங்க. கார்த்தி, இந்த மாதிரி ரம்யாவும் ரியாவும் இந்த மாதிரி தப்பிச்சிட்டாங்க போலீஸ் கஸ்டடியிலேருந்து, கண்டிப்பாக மண்டபத்து வரதுக்கு 100% சான்ஸ் இருக்குது, அதனால் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் பார்த்தீங்கன்னா ஃபோன் வந்து வச்சிட்றாங்க. கார்த்திக் பார்த்தீங்கன்னா உடனே அருணை கூப்பிட்டு இந்த விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு அருண் வந்து ரொம்ப ஷாக்காயிடுறாங்க. அப்போ உடனே அருண் வந்து கேட்குறாங்க, அந்த ரம்யா வந்து போலீஸ் கஸ்டடியிலேருந்து தப்பிச்சிட்டாளா? அட ஆமாண்டா அருண், யாராச்சும் சந்தேகப்படுற மாதிரி நம்ம மண்டபத்துக்கு வந்தால் நீ விட்டுறாத அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி பார்த்தீங்கன்னா இங்கேருந்து போயிடுறாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரியாவை பார்த்து மீனாட்சி மைதிலியும் ரொம்ப சந்தேகப்படுறாங்க. இதை பார்க்கறதுக்கு தீபா மாதிரியே இல்லையே அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதை பார்த்துட்டு ரியா வந்து செம்மையாக சாக்காகிறாங்க. அப்போ உடனே ரியா வந்து நினைக்கிறாங்க, ஒருவேளை இந்த மீனாட்சி மைதிலியும் சேர்ந்து நம்மளை கண்டுபிடிச்சிடலோ, நம்மளை மட்டும் கண்டுபிடிச்சிட நம்மளை நிரந்தரமாக இவ்வளோ ஜெயிலுக்கு அனுப்பிடுறாளோ, இப்போ என்ன பண்ணுறது, எப்படியாவது இவ்வளோ கிட்டேருந்து தப்பிக்கணுமே, இந்த வேஷத்தை வேற ரம்யா பேச்சை கேட்டு வேற நம்ம போட்டுட்டோம், இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியலையே, நல்லா மாட்டிக்கிட்டோமே அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து ரியாவோட மூஞ்சிலேருந்து ரொம்பவே வேக்குது. அப்போ உடனே மைதிலேருந்து சொல்கிறாங்க, ஏ உன் மூஞ்சிலேருந்து வேக்குது பாருடி, நான் தொடச்சி விட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே ரியா என்ன பண்ணுறாங்கன்னா, அதெல்லாம் வேண்டாம் நானே தொடச்சிக்கிறேன் அப்படின்னு தீபா வாய்ஸில் வந்து பேசுகிறாங்க. அப்போ உடனே மைதிலி வந்து சொல்கிறாங்க, உன்னோட போக்க சரியில்லை, உன்னை பார்க்கறதுக்கு வந்து தீபா மாதிரியே தெரியலையே அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா ரியா வந்து கேட்குறாங்க, என்ன பார்க்குறதுக்கு தீபா மாதிரி தெரியல, வேற யார் மாதிரி தெரியுது, எதுக்கு என்ன சும்மா சந்தேகப்படுறீங்க அப்படிங்கிற மாதிரி ரியா என்ன பண்ணுறாங்கன்னா தீபா வாய்ஸில் வந்து மீனாட்சிக்கிட்டையும் மைதிலிக்கிட்டையும் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, சரி தீபா நீ இங்கே இரு, எங்களுக்கு கீழே கொஞ்சம் வேலை இருக்குது, நாங்கள் போயிட்டு வந்துடுவோம், கொஞ்சம் லேட்டாக ஒன்னையும் கார்த்தியும் கீழே கூப்பிடுவாங்க புடவை வாங்கிட்டு போகிறதுக்கு, அந்த நேரம் வந்து நீ கார்த்தி பக்கத்தில் நின்று புடவை வாங்கிட்டு போயிரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே போயிடுறாங்க. அப்போ உடனே ரியா வந்து ரொம்ப யோசிக்கிறாங்க, ஒருவேளை நம்ம கார்த்தி பக்கத்தில் போய் நின்னா கார்த்திக் வந்து நம்மளை கண்டுபிடிச்சிட்டாருனா என்ன பண்ணுறது, ச்சே தெரியாதனமா அந்த வேஷத்தை போடுறதுக்கு நாம பாட்டுக்கும் ஒத்துக்கிட்டோமே, எப்படியாவது அந்த புடவை வாங்கிட்டு வந்து உடனே ரம்யா மூஞ்சில் வந்து இந்த மாஸ்க்கை ஒட்டி விட்டு நம்ம இங்கேருந்து எஸ்கேப் ஆயிட வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனாட்சி மைதிலி அங்கேருந்து போயிடுறாங்க. அவங்க போய்த்தாங்களா என்னென்னு பார்த்துட்டு ரியா என்ன பண்ணுறாங்கன்னா உடனே ரம்யாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. அப்போ உடனே ரம்யா வந்து ஃபோனை அட்டன் பண்ணி, சொல்லு ரியா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அடையா இந்த மாஸ்க்கை மாட்டிக்கிட்டு நான் படுற பாடு இருக்குதே, என்னை மீனாட்சி மைதிலியும் கண்டுபிடிச்சிடலன்னு எனக்கு என்னமோ பயமாக இருக்குது. அது மட்டும் இல்லை, இன்னும் கொஞ்ச நேரத்தில் கார்த்தியை வேற பார்க்கணுமா, கார்த்தி பக்கத்தில் நிற்கிறனாலே என் காலெல்லாமே நடுங்குது, அவர் என்னை கண்டுபிடிச்சிட்டாருன்னா என்ன பண்ணுறது, அதனால தான் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. அப்போ உடனே ரம்யா வந்து சொல்கிறாங்க, ரியா நீ தட்டி தவிர கூட நீ வந்து பயந்துராத, நீ உன் பயத்தை காட்டினாலே கார்த்தி வந்து உன்னை ஈஸியாக கண்டுபிடிச்சிடாரு, அதனால கொஞ்சம் நேரம் மட்டும் பயப்படாம இரு, அதுக்கப்புறம் அந்த மாஸ்க் வந்து நான் தானே ஒட்டிக்க போகிறேன், அதனால இன்னும் கொஞ்சம் நேரம் மட்டும் இரு. அப்போ உடனே ரியா வந்து கேட்குறாங்க, சரி என்ன சொல்கிறதெல்லாம் இருக்கட்டும், இப்போ நீ எங்கே இருக்க அப்படின்னு. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து சொல்கிறாங்க, நான் வந்து இங்கே ஆட்களோட ஆட்களாக இங்கே வந்து மண்டபத்தில் தான் உட்காந்துருக்கேன், என்ன வந்து இங்கே உட்காந்துருக்கிறது யாருக்குமே தெரியாது, கூடிய சீக்கிரம் நான் கண்டிப்பாக உன்னோட ரூமுக்கு நான் வந்துடுறேன், அதுக்கப்புறம் அந்த மாஸ்க்கை கழட்டி கொடுத்துட்டு அங்கேருந்து நீ யாருக்கும் தெரியாமல் போயிரு, அதுக்கப்புறம் அந்த மாஸ்க்கை மாட்டிக்கிட்டு நான் தீபா மாதிரியே வந்து பணமேடையில் வந்து கார்த்தி பக்கத்தில் உட்காந்துடுறேன், கார்த்தியும் கண்டிப்பாக நான் நினச்ச மாதிரியே என் கழுத்தில் வந்து தாலியை கட்டிடுவார், அது வரைக்கும் எனக்காக ரியா கொஞ்சம் நேரம் போகிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரம்யா பார்த்தீங்கன்னா ஃபோனை வந்து வச்சிட்றாங்க. இங்கே ரியா பார்த்தீங்கன்னா செம டென்ஷனில் இருக்காங்க. இந்த ரம்யா வேற என்ன கொஞ்சம் நேரம் பொறுத்துக்க பொறுத்துக்கன்னு சொல்கிறாள், என்ன பண்ணுறது, ஒருவேளை அதுக்குள்ளேயும் கார்த்தி வந்து நம்மளை கண்டுபிடிச்சிட்டானா என்ன பண்ணுறது அப்படின்னு ரியா பார்த்தீங்கன்னா செம பயத்தில் இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா ஐஸ்வர்யா வராங்க. ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து பார்க்குறாங்க, என்னடா சேட்டு விட்டு பண்ணலாமா நம்ம கல்யாணத்துக்கு வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நேராக ரம்யா பக்கத்தில் போகிறாங்க. ரம்யா வந்து ஐஸ்வர்யா வந்து பார்த்துறாங்க. பார்த்த உடனே ஐஸ்வர்யா என்ன பண்ணுறாங்கன்னா செமையாக சாக்காயிடுறாங்க. என்னடா அது ரம்யா அங்கே வந்துட்டாலே, அப்போ ஒருவேளை ரம்யா வந்து போலீஸ் கஸ்டடியிலேருந்து தப்பிச்சிட்டாலோ, அப்போ ரம்யா அங்கே வந்திருந்தா கண்டிப்பாக ரியா அங்கே வந்திருக்கணுமே அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா வந்து நினைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தீபாவை தான் காட்டுறாங்க. தீபா பார்த்தீங்கன்னா அந்த ரவுடிங்கள்ட்ட வந்து எவ்வளோ கெஞ்சுறாங்க, அண்ணா ப்ளீஸ் அண்ணா என்னை விட்டுருங்க, நான் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எனக்கு கல்யாணம் இருக்குது, எப்படியாவது போயிட்டு என் கார்த்திக் கையால் நான் தாலியை கட்டிக்கணும்னா ப்ளீஸ் அண்ணா என்னை விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி தீபா பார்த்தீங்கன்னா ரவுடிங்கள்ட்ட எல்லாம் கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ரவுடிங்க பார்த்தீங்கன்னா விட்டுற மாதிரி இல்லை, இவ என்னடா சும்மா சும்மா தோண தோணுன்னு கெஞ்சிக்கிட்டே இருக்கிறா, இவ வாயில் ஏதாச்சும் துணியை வச்சு அடங்கடா அப்படிங்கிற மாதிரி ரவுடிங்க வந்து சொல்கிறாங்க.
அப்போ பார்த்தீங்கன்னா தீபா பக்கத்தில் ஒரு கத்தி ஒன்று கிடக்குது. அதை வந்து காலாண்ட எடுக்கிறதுக்கு தீபா வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த கத்தி எடுத்துட்டோம்னா எடுத்து நம்ம எப்படியாவது இங்கேருந்து தப்பிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி தீபா வந்து நினச்சிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க. ஒருவேளை ரம்யாவும் அந்த ரியாவும் இந்த மண்டபத்துக்கு வந்திருந்தா என்ன பண்ணுறது, அதனால நம்ம தீபாவுக்கு ஏதாச்சும் ஆபத்து வருமா அப்படிங்கிற மாதிரி கார்த்தி பார்த்தீங்கன்னா ரொம்பவே டென்ஷனில் இருக்காங்க. அப்போ உடனே கார்த்தி வந்து அருணை கூப்பிட்டு கேட்குறாங்க, என்னடா யாராச்சும் சந்தேகப்படுற மாதிரி வந்தாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே அருண் வந்து சொல்கிறாங்க, டேய் கார்த்தி அப்படிலாம் இது வரைக்கும் யாரும் இல்லைடா, நான் எங்கே பார்த்தாலுமே செக் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன், அப்படி யாராச்சும் வந்தால் கண்டிப்பாக உனக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அருணுமே போகிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொண்ணு அழைச்சிட்டாங்க, புடவை எல்லாம் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. மீனாட்சியும் மைதிலியும் சேர்ந்து நேராக வந்து தீபாவை கூப்பிட்றதுக்காக போகிறாங்க. பார்த்தீங்கன்னா தீபாவுமே கூப்பிட்டு வராங்க. அப்போ ரியா பார்த்தீங்கன்னா ரொம்ப பயந்துக்கிட்டே வராங்க. சரி எப்படா கார்த்தி பக்கத்தில் நிற்கிறது, கார்த்திக் வந்து நம்மளை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு ரியா ரொம்ப பயந்துக்கிட்டே வராங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரியா என்ன பண்ணுறாங்கன்னா தீபா வேஷத்தில் வந்து ஒரு வழியாக கார்த்திக் பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. அப்போ கார்த்திக் உடனே கேட்குறாங்க, என்ன ரியா எதுவுமே பேசலை, என் மேலே கோவமாக இருக்கிறியா, நான் தான் நேற்று நைட்டு உன்னிட்ட I love you சொல்லிட்டேன்னு, அதுக்கப்புறம் எதுக்கு மூஞ்சி வந்து உம்முன்னு வச்சிருக்கையா, அவன் கொஞ்சமாச்சும் சிரிக்க மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ உடனே ரியா என்ன பண்ணுறாங்கன்னா தீபா வயசுல சொல்கிறாங்க, அதெல்லாம் இல்லை கார்த்திக் சார்னா கொஞ்சம் நேரத்தில் தான் நீங்கள் என் கழுத்தில் தாலி கட்டிடுவீங்கல்ல, அதுக்கப்புறம் நீங்கள் எனக்கு தானே சொந்தம், அதுக்கப்புறம் நான் உங்கள் கூட தானே பேச போகிறேன் லைஃப் லாங், அதனால தான் இப்போயாச்சும் கொஞ்சம் பொண்ணை அடக்கொடக்காமல் இருக்கலாம்னு நான் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து சொல்லி சமாளிக்கிறாங்க. அப்போ உடனே கார்த்திக் வந்து கேட்குறாங்க, அது சரி தீபா, எதுக்கு தீபா உங்கள் மூஞ்செல்லாம் ரொம்பவே வேத்துக்கிட்டு இருக்குது, இங்கே பாருங்கள் உங்கள் மூஞ்சி கண்காலெல்லாம் எங்கே பார்த்தாலுமே வேக்குது, நான் வேணால் தொடச்சி விடட்டா அப்படின்ட்டு கார்த்திக் பார்த்தீங்கன்னா அவங்க கரிச்சு பாலை துடைக்க போகிறாங்க. அப்போ தீபா பார்த்தீங்கன்னா கையை வச்சு தடுக்கிறாங்க. அதை பார்த்துட்டு கார்த்திக் வந்து ரொம்ப கோவப்படுறாங்க. என்ன தீபா திடீர்னு கையை வச்சு தடுக்கிறீங்க, என்னாச்சு, எதுவும் என் மேலே கோவமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ உடனே ரியா என்ன பண்ணுறாங்கன்னா, இல்லை அதெல்லாம் வேண்டாம் கார்த்திக் சார், நானே தொடச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரியா பார்த்தீங்கன்னா அவங்க மூஞ்செல்லாமே கரிச்சி வச்சு தொடச்சிக்கிறாங்க. அப்போ உடனே கார்த்திக் பார்த்தீங்கன்னா ரியா மேலே வந்து ரொம்ப சந்தேகம் வந்துடுது. இது தீபாவா இல்லை வேறு யாருமா அப்படிங்கிற மாதிரி கார்த்திக் வந்து லைட்டாக டவுட் வருது. இங்கே இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து அங்கே ரியா வந்து மணமேடையில் இருக்கிறத பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ ரம்யா உடனே நினைக்கிறாங்க, நம்ம ஒன்று சொன்னால் இவ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்காளே, இவ நல்லாவே பயந்து பயந்து சீக்கிரம் கார்த்திகிட்ட மாட்டிக்கிட்டா போருக்கே, இவளை எப்படியாச்சும் சீக்கிரம் அந்த புடவை வாங்கிக்கிட்டு அந்த ரூமுக்குள்ளே போக சொல்லணுமே, இவன் மட்டும் ரூமுக்குள்ளே போய் தான் கண்டிப்பாக அந்த புடவை வாங்கி நம்ம கட்டிக்கிட்டு ரியா மூஞ்சில் உள்ள மாஸ்க் எடுத்து நம்ம மூஞ்சில் ஒட்டிக்கிட்டு எப்படியும் கார்த்திகை பக்கத்தில் வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபிராமி வந்து புடவை கொடுக்குறாங்க. அந்த புடவை வந்து ரியா வந்து வாங்கிக்கிறாங்க. வாங்கிக்கிட்டு நேராக அவங்க ரூமுக்கு போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மீனாட்சி மைதிலியும் கூடவே வராங்க. அப்போ மைதிலி வந்து சொல்கிறாங்க, தீபா நானே உன்னை மேக்கப் பண்ணி விட்றேன்டி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ரியா என்ன பண்ணுறாங்கன்னா, அதெல்லாம் வேண்டாம், எனக்கு நானே மேக்கப் பண்ணிக்கிறேன், கொஞ்சம் நேரம் நான் நிம்மதியாக விடுறீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ உடனே மீனாட்சி கேட்குறாங்க ரியா கிட்ட, என்னது காலையிலேருந்து உன் போக்கே சரியில்லையே, உன்னை பார்க்குறதுக்கே தீபா மாதிரியே தெரியலையே, நீ எதுக்கு இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிற, நாங்கள் தானே உனக்கு எப்பொழுதுமே மேக்கப் பண்ணிவிடுவோம், இப்போ எதுக்கு எங்கள் மேலே எரிஞ்சு விழுவுற அப்படிங்கிற மாதிரி மீனாட்சி வந்து கேட்குறாங்க. அப்போ உடனே தீபா என்ன சொல்கிறாங்கன்னா, அதெல்லாம் இல்லைக்கா, சும்மா தான் நானே மேக்கப் பண்ணிக்கிறேன், என்னோட கார்த்திக் சாருக்கு சிம்பிளாக இருந்தாலே எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரூம் வந்து லாக் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரியா என்ன பண்ணுறாங்கன்னா ரம்யாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. ரம்யா என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க, சீக்கிரம் ரூமுக்குள்ளே வா, எவ்வளோ நேரம் தான் அந்த மாஸ்க்கை மாட்டிக்கிட்டு நான் வந்து இவங்கள்ட்ட பயந்து பயந்து இருக்கிறது, இன்னும் கொஞ்ச நேரத்தில் நீ வந்துட்டீங்கன்னா கண்டிப்பாக உன்னோட கையில் மாஸ்க்கையும் இந்த புடவையும் கொடுத்துட்டு நான் வந்து நைஸாக யாருக்கும் தெரியாமல் இங்கேருந்து போயிடுவேன் அப்படின்னு சொன்னதோட பார்த்தீங்கன்னா ரம்யாவும் ஃபோனை வச்சுட்டு நேராக அந்த மண்டபத்துக்குள்ளார இருக்கிற ரூமுக்கு வரதுக்கு ட்ரை பண்ணுறாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனாட்சி மைதிலி அங்கேருந்து போயிடுறாங்க. அவங்க போன டைம் பார்த்து கரெக்டாக ரம்யா வந்து அந்த ரூமுக்குள்ளே வந்துடுறாங்க. ரியா வந்து மூஞ்சில் மாஸ்க் ஒட்டியிருப்பாங்க பார்த்தீங்களா, தீபா மாதிரி. அந்த மாஸ்க் வாங்கி ரம்யா வந்து ஒட்டிக்கிறாங்க. அவங்க கொடுத்த புடவையுமே ரம்யா வந்து கட்டிக்கிறாங்க. அப்போ ரியா என்ன பண்ணுறாங்கன்னா யாருக்குமே தெரியாமல் கூட்டத்தோட கூட்டமாக வந்து ரம்யா மாதிரியே வந்து உட்காந்துடுறாங்க. அப்போ உடனே மீனாட்சி மைதிலி வந்து கதவை தட்டுறாங்க. என்னடி தீபா ரெடி ஆகிட்டேன்னு கேட்குறாங்க. அப்போ ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா தீபா வாய்ஸில் பேசி நான் ரெடி ஆகிட்டேன் மீனாட்சி அக்கன்னு வந்து அழைச்சிட்டு போறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனாட்சி மைதிலியும் சேர்ந்து தீபா வந்து நேராக மணவரைக்கு கூட்டிட்டு வராங்க. அப்போ ரியா என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு துப்பாக்கியோட அங்கே வந்து உட்காந்துருக்காங்க. கார்த்தியும் பார்த்தீங்கன்னா தீபா காலத்தில் தாலி கட்ட போகிற சந்தோஷத்தில் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அபிராமி, அருணாச்சலம், ஜானகி, தர்மலிங்கம் எல்லாருமே செம ஹாப்பியாக இருக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம பொண்ணுக்கு வந்து கல்யாணம் ஆக போகுது அப்படின்னு நினச்சி ரம்யாவும் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக கார்த்தி பக்கத்தில் வந்து உட்காந்துடுறாங்க. அப்போ உடனே ரியா வந்து நினைக்கிறாங்க, போன வாட்டி இந்த அபிராமி வந்து தெரியாமல் சுட்டுட்டோம், கண்டிப்பாக சுட்டதுனால அவங்க வந்து சாகலை, ஆனால் இந்த வாட்டி கண்டிப்பாக யாரையாச்சும் இங்கே வந்து கொன்னுட்டு தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி ரியா வந்து நினச்சிக்கிட்டு அங்கே உட்காந்துருக்காங்க. இங்கே ரம்யா மூஞ்சில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வேர்த்துக்கிட்டு வருது. அப்போ பார்த்தீங்கன்னா மீனாட்சி வந்து கையை வச்சு துடைக்க போகிறாங்க. அப்போ ரம்யா பார்த்தீங்கன்னா தீபா வாய்ஸில் பேசி அதெல்லாம் வேண்டாம் மீனாட்சி அக்கா நானே துடைச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க மூஞ்சில் உள்ள துடைக்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க மூஞ்சில் வந்து மாஸ்க் மாட்டியிருப்பாங்கல்ல, அது வந்து லைட்டாக பிஞ்சிக்கிட்டு வருது. அதை பார்த்தீங்கன்னா மைதிலி வந்து நோட் பண்ணிடுறாங்க. அப்போ உடனே மீனாட்சியை கூப்பிட்டு மைதிலி வந்து சொல்கிறாங்க, மீனாட்சி அங்கே பாரேன், தீபா மூஞ்ச பாரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மூஞ்சில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க மீனாட்சி. அதுக்கு உடனே மைதிலி வந்து சொல்கிறாங்க, அங்கே பாரு மூஞ்சில் நம்ம பிஞ்சிக்கிட்டு வருது பாரு, அதான் தான் சொன்னேன்னு காலையிலேருந்து இவளை பார்க்குறதுக்கு தீபா மாதிரியே தெரியலைன்னு. அப்போ மைதிலி என்ன பண்ணுறாங்கன்னா ரொம்ப கோவத்தோட டே எழுந்திரடி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யாவுமே எழுந்திருக்கிறாங்க. அப்போ கார்த்தி உடனே கேட்குறாங்க, எதுக்கு தீபா வந்து எழுந்திரிக்க சொல்கிறீங்க அப்படின்னு. அதுக்கு பார்த்தீங்கன்னா மைதிலி வந்து சொல்கிறாங்க, கார்த்தி ஒரு நிமிஷம் நீங்கள் சும்மா இருக்க, இப்போ வந்து தீபாவே இல்லை, தீபா மாதிரி வேஷம் போட்டு வந்துருக்க வேற யாரா, இவரோட மூஞ்சில் இருக்க மாஸ்க் வந்து பிச்சா தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மைதிலி வந்து அந்த மாஸ்க் வந்து தர தரன்னு பிச்சு கீழே போடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ரம்யா பார்த்துட்டு கார்த்திக் வந்து செமையாக சாக்காயிடுறாங்க அந்த இடத்துலயே. அப்போ ரியா என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க கையில் வச்சிருக்க கண்ணை தூக்கி ரம்யா கிட்ட வந்து வீசுறாங்க. அந்த கண்ணை வந்து டக்குன்னு வந்து மைதிலி வந்து பிடிச்சிடுறாங்க. மைதிலி அந்த துப்பாக்கி பிடிச்சி என்ன சொல்கிறாங்கன்னா, கார்த்தி இவங்களெல்லாம் கண்டிப்பாக தீபா வாழ்க்கையும் உங்கள் வாழ்க்கையும் கெடுத்த வலையெல்லாம் சும்மா விடக்கூடாது, இந்த ரியாவையும் ரம்யாவையும் இங்கேயே சுட்டு தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு மைதிலி என்ன பண்ணுறாங்கன்னா டக்குன்னு ரம்யா வந்து ஷூட் பண்ணிடுறாங்க. அங்கேயே ரம்யாவோட காலில் சுட்டத்தோட பார்த்தீங்கன்னா அதை பார்த்துட்டு ரியா வந்து அங்கேருந்து தப்பிச்சு ஓட்டுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. போலீஸும் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக ரியா வந்து அங்கேயே மடக்கி பிடிச்சிடுறாங்க. அப்போ உடனே கார்த்தி வந்து பேசுகிறாங்க, என்ன நீ அவசரப்பட்டுட்டீங்க? அப்போ உடனே மைதிலி வந்து சொல்கிறாங்க, கார்த்தி நீங்கள் எதுக்குமே கவலைப்படாதீங்க கார்த்தி, நான் வந்து நம்ம பாதுகாப்புக்காக தான் சுட்டேன், அதுவும் காலில் தான் சுட்டேன், வேறு எங்கேயுமே சுடலை, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாத்தையுமே சரி பண்ணிடலாம், இவளையெல்லாம் இப்படியே விட்டோம்னா நம்ம தீபாவோட உயிருக்கு தான் ஆபத்து, மொதல் தீபா எங்கே இருக்கான்னு இவளை வந்து கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கார்த்திக் பார்த்தீங்கன்னா ரம்யா கன்னத்திலே பலார் பலார்னு அரைகிறாங்க. டேய் தீபா எங்கடி மறைச்சி வச்சிருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ரம்யா உடனே சொல்கிறாங்க, நான் தீபா எங்கே இருக்கான்னு சொல்ல மாட்டேன், ஆனால் நான் கொஞ்சம் நேரத்தில் தீபாவோட கதையை முடிச்சிடும், உன்னால் காப்பாற்ற முடிஞ்சால் காப்பாற்றிக்க, நான் எப்படின்னு ஜெயிலுக்கு போகிறது வந்து உறுதியாயிட்டு, ஆனால் தீபா மட்டும் உனக்கு உயிரோடையே கிடைக்க மாட்டாங்க, நான் இருக்க வேண்டிய இடத்துல கண்டிப்பாக அந்த தீபா வந்து என்றைக்குமே இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா